மத்தூரில் நலன் காக்கும் ஸ்டாலின் முகாம் மாவட்ட ஆட்சித்தலைவர் தினேஷ்குமார் மற்றும் பர்கூர் சட்டமன்ற உறுப்பினர் மதியழகன் பங்கேற்பு. கிருஷ்ணகிரி மாவட்டம் மத்தூரில் நலன் காக்கும் ஸ்டாலின் முகாம் மத்தூர் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளி வளாகத்தில் நடைபெற்று வருகிறது. மாவட்ட ஆட்சித்தலைவர் தினேஷ்குமார் தலைமையில் நடைபெற்ற இம்முகாமில் சிறப்பு விருந்தினராக பர்கூர் சட்டமன்ற உறுப்பினர் மதியழகன் கலந்து கொண்டார். இந்த மருத்துவ முகாமில் பொது மருத்துவம், பொது அறுவை சிகிச்சை, எலும்பியல் மருத்துவம், மகப்பேறியல் மற்றும் மகளிர் மருத்துவம், குழந்தை மருத்துவம், இருதயவியல் மருத்துவம், நரம்பியல் மருத்துவம், தோல் மருத்துவம், பல் மருத்துவம், கண் மருத்துவம், காது, மூக்கு, தொண்டை மருத்துவம், மனநல மருத்துவம், இயன்முறை மருத்துவம், நுரையீரல் மருத்துவம், இந்திய முறை மருத்துவம், சர்க்கரை நோய் மருத்துவம் மற்றும் ஸ்கேன் பரிசோதனை ஆகிய பதினேழு சிறப்பு மருத்துவர்களின் மருத்துவ ஆலோசனைகள், அடிப்படை மற்றும் உயர்நிலை மருத்துவ பரிசோதனை, முழுமையான உடல் ஆரோக்கிய பரிசோதனை, காசநோய் தொழுநோய் பரிசோதனை, ஆரம்ப புற்றுநோய் கண்டறியும் பரிசோதனை ஆகிய மருத்துவ சேவைகள் வழங்கப்படுகிறது. மேலும் முதலமைச்சரின் விரிவாக மருத்துவ காப்பீட்டுத் திட்டத்தின் கீழ் பதிவு செய்தல், மாற்றுத்திறனாளிகளுக்கான அரசு அங்கீகாரச் சான்றிதழ் வழங்குதல், அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு தொழிலாளர் நல வாரியத்தின் உறுப்பினர் அடையாள அட்டை வழங்குதல், ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி திட்டத்தின் கீழ் ஊட்டச்சத்து விழிப்புணர்வு பிரச்சாரம் போன்ற இணை சேவைகளும் வழங்கப்படுகிறது. தொடர்ந்து முகாமில் கர்ப்பிணி பெண்களுக்கு பெட்டகங்கள் வழங்குதல், நலவாரிய கார்டு வழங்குதல், மருத்துவ காப்பீட்டு அட்டைகள் வழங்குதல் மற்றும் பல்வேறு மருத்துவ சேவைகள் தொடர்பான சான்றிதழ்கள் வழங்குதல் உள்ளிட்டவற்றை மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமார் மற்றும் பர்கூர் சட்டமன்ற உறுப்பினர் மதியழகன் ஆகியோர் பயனாளிகளுக்கு வழங்கினார். இன்று நடைபெற்ற முகாமில் மத்தூர் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளிலிருந்து ஏராளமான பொதுமக்களும் முகாமில் கலந்து கொண்டு பல்வேறு மருத்துவ சேவைகளை பயன்படுத்தி வருகின்றனர். நிகழ்ச்சி ஏற்பாடுகளை ஒன்றிய செயலாளர் குண வசந்தரசு ஏற்பாடு செய்திருந்தார்.